வணக்கம் நண்பர்களே, welcome to master K. நேற்று நம்ம என்ன சொன்னோமோ அதான் நடந்திருக்கு, வேறு எதுவும் மாற்றி நடக்கலை. ஏன்னா நேற்று நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ நாலாம் நம்பர் எட்டாம் நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரும், ஆறாம் நம்பர் வரும். இப்போ மூணு நம்பர் மட்டுமே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பாசிபிலிட்டிஸாக இருக்கும், வேறு எந்த நம்பர் வராது. நம்ம தெளிவாக இதை தாண்டியான ஒரு ஆட்டங்கிறது கிடையாது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் திரும்ப நம்ம அழகாக பதிவு பண்ணோம், அதான் நடந்திருக்கு, வேறு எதுவுமே இல்லை. என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம நேற்று என்ன சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள், நாலாம் நம்பர் ஏ போர்டில் மேட்ச் ஆகுது, அதே மாதிரி சி போர்டில் எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி நம்ம என்ன எதிர்பார்த்தோம் பாருங்கள், ஆறு நாலு எட்டு இதுதான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க, நாலு எட்டு நாலு ஃபுல்லாகிடுச்சா? நம்ம என்ன சொன்னோம், கண்டிப்பாக இதை தாண்டி ஒரு நம்பர் வரவே வராது. நீங்கள் தெ தெளிவாக எடுத்துக்கோங்க. நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அதே மாதிரி எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்குள்ளேயான ஒரு ஆட்டம் நம்ம மூணாம் நம்பர் எதிர்பார்த்தோம். நம்ம நா மூணாம் நம்பரை விட நாலாம் நம்பர் தான் ரொம்ப, எட்டாம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதுதான் வந்துச்சு, வேறு ஒன்றுமே இல்லை. எப்படி பார்த்தாலும் நம்ம கொடுத்த நம்பர் ரெண்டு நம்பரு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிருக்கு. அது போக ப்ளஸ் நம்ம நம்ம நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் மேட்ச் ஆகணும், ஒன்றுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும்னு எதிர்பார்த்தோம், அது வந்துருந்துச்சு. அது போக ப்ளஸ் அதே சி போர்ட்லேயும் நமக்கு நாலு நம்பர் அருமையாக மேட்ச் ஆகிருந்து ஒரு நல்ல வின்னிங். இன்னைய பொறுத்த வரைக்கும் நமக்கு நாலு எட்டு நாலுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருச்சு. நாலு எட்டு நாலுங்கிறது நமக்கு ரொம்ப சூப்பராகவே வந்துருந்தது. நம்ம எதிர்பார்த்த நம்பர் நம்ம என்ன எதிர்பார்த்தோன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக என்னங்க வர ரொம்ப எதுவுமே இல்லை. இது தாண்டி ஒரு ஆட்டங்கிறது கிடையவே கிடையாது. நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். நேற்று சொல்லும்போது யாராச்சும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு நாலு எட்டு தாங்க ஆட்டம், மிஞ்சி போனால் ஒன்றாம் நம்பர் வருங்க, அவ்வளோதான். சரிங்களா? இதை தாண்டி ஒரு நம்பரை நான் கொடுக்கல. உங்களுக்கு நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும், வேறு ஏதாவது நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லை. வந்தால் சி போர்டு வரலாம், இல்லைன்னா இல்லை, அவ்வளோதான். ஆறு எட்டு நம்ம வேறு நிறைய நம்பர் எழுதியிருக்கோம். நான் கொடுத்த நம்ம என்ன நம்பர் கொடுத்துருக்கோம் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா ஆறு நாலு தான் கொடுத்துருக்கோம், ஆறு நாலு எட்டு தான் கொடுத்தோம். அதனால் எப்போயுமே ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் என்னவோ அதை மட்டும்தான் கொடுப்பேன், வேறு எந்த நம்பரையும் நான் கொடுக்கவே மாட்டேன். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், அப்போ தான் நம்ம அதை ஆல் போர்டு லிஸ்ட்லேயே சேர்ப்போம், சேர்க்கவே மாட்டோம். சரிங்களா? அதுக்கான வாய்ப்புகள், அதுக்கான முகாந்திரம், அது பெண்டிங்னு. அதாவது நம்ம நேற்று என்ன சொன்னால் நாலாம் நம்பர் பெண்டிங் நம்பராக நீங்கள் பாருங்கள், பெண்டிங் நம்பரே கிடையாதுங்க. நான் இருந்தாலும் கண்டிப்பாக இடத்துல வருதுங்கன்னு தான் நான் சொன்னேன். என்ன சொன்னேன் நான் சொன்னேன் நாலாம் நம்பர் உங்களுக்கு பெண்டிங் கிடையாது, ஆனால் நாலாம் நம்பர் தான் இடத்துல வருது, ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் அதில் நம்ம என்ன சொன்னோம், ஏ போர்டில் தான் பெண்டிங்கில் வரணும், ஏ போர்டு தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பர் வருது. ஏன்னா ஒன்றுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடணும், அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெண்டிங் நம்பர்னு பார்த்தா ஏழு நாள் தான் பெண்டிங், அதுக்கு மேலே இல்லை. அது சி போர்டில் வேணால் வேணால் உங்களுக்கு தெரியும் நல்லாவே, சி போர்டில் வேணால் பெண்டிங்கில் இருந்துச்சு. ஆனால் நமக்கு பி போர்டுலங்கிறது பெண்டிங்கிறது நமக்கு இல்லை. சரிங்களா? அதனால தான் பெண்டிங்கில் இருந்துச்சு, ஏழு நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பெண்டிங் நம்பர் இல்லை. அதனால தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம், சி போர்டில் பெண்டிங் நம்பருங்கிறது நாலு நம்பருங்கிறது ஏ போர்டில் அஞ்சு நாளாகவும், சி போர்டில் வந்து ஒரு ஆறு நாளாகவும், பி போர்டில் ஒரு ஏழு நாளாகவும், இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு, நாலு நம்பர். இதுக்கு மேலே நாலு நம்பர் பெண்டிங் நம்பரே கிடையாது. ஆனால் நம்ம என்ன சொன்னோம், கண்டிப்பாக பெண்டிங் இல்லை, ஆனால் இதுதான் வரணும், வரக்கான வாய்ப்புங்கிறது அதிகமாக இருக்குங்கிறத ஓப்பனாக சொன்னோம். அதே மாதிரி எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பர் வேணால் நமக்கு ஒரு பத்து நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு, இல்லைன்னா சொல்ல முடியாது. எட்டாம் நம்பர் பெண்டிங்கில் இருந்துச்சு, அதனால் பெண்டிங்க்கு வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். சரிங்களா? அது மாதிரி நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா ரெண்டு நம்பருமே சேர்ந்து எதிர்பார்த்தோம். மூணாம் நம்பரும் எதிர்பார்த்தோம், எட்டாம் நம்பர் எதிர்பார்த்தோம். நான் எட்டாம் நம்பர் வந்துச்சு பார்த்தீங்களா. நம்ம மூணாம் நம்பர் என்ன சொன்னால் கண்டிப்பாக ஆல் போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். பட் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வந்துருச்சு. சரிங்களா?
பட் இருந்தாலும் நம்ம நாலு நம்பர் அழகாக கொடுத்துருந்தோம். ஆல் போர்டில் நமக்கு ரெண்டா ஒரு ஆல் போர்டு நம்பர் தான் நாலு நம்பர் கொடுத்தா ரெண்டுமே நமக்கு ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. ஆல்மோஸ்ட் ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஒரு அளவுக்கு ஃபுல்லாகவே வின்னிங் தான் கிடச்சிது. சரிங்களா? நீங்கள் போட்டிருந்தீங்க ஆல் போர்டு அப்படின்னா கட்டாயமாக ரெண்டு போர்டு உங்களுக்கு பாஸ் ஆகிருக்கும், ஒரு அருமையான வின்னிங் வின் வின்னிங். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக கொடுக்குறேன். நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக கொடுக்குறேன். நீங்கள் ரொம்ப கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு நம்ம எப்படி கொடுத்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக ஆல் போர்டில் ரெண்டு நம்பர் வராமல் விடவே மாட்டேன். நான் அந்த அளவுக்கு அடித்து பிடிச்சி நமக்கு ஸ்ட்ராங்காக என்ன நம்பர் இருக்கோ அதை கொண்டாந்து கொடுத்துருவேன் நான். சரிங்களா? நீங்கள் அதெல்லாம் நீங்கள் தைரியமாக ஒரி பண்ணிக்காதீங்க. எப்போ வந்தாலும் நீங்கள் நம்ம நம்ம சேனலை பார்க்க வந்தீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு நம்பர் வின்னிங் இருக்குன்னு நினச்சிட்டே வாங்க, கண்டிப்பாக வரும். ஏன்னா அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக உழைப்பு போட்டு தான் நம்ம எடுத்து ரேண்டமாக கொண்டு வரது கிடையாது. ஏன்னா இத்தனை வருஷம் அனுபவம், ரொம்ப வருஷம் அனுபவம். கிட்டத்தட்ட நம்ம ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். இப்போ உங்களுக்கு தெரியும் நல்லாவே, ஒரு நம்பர் வந்து இந்த நம்பர் தாண்டி ஒரு, அதான் சொல்லலாம், ஒரு ரிசல்ட் வருதுன்னா இந்த ரிசல்ட்டு நம்ம கொடுக்கக்கூடிய ஆல் போர்டை தாண்டி ஒரு நம்பர் வராது. ஓப்பனாக சொல்லிடுவேன். அது என்னைக்காச்சும் ஒரு பாஞ்சு நாளைக்கு, இந்த போன மாதத்தில் ஒரு பாஞ்சு நாள் சொதப்பு சொதப்புன்னு சொதப்பிருச்சு. ஆனால் அதுக்கப்புறம் நம்ம சொதப்புறதே கிடையாது. அதுதான் எனக்கு இருக்கிறதுல ரொம்ப மண்டை காஞ்ச போன விஷயம். சரிங்களா? கண்டிப்பாக நாளைக்கு பொறுத்த வரைக்கும் அக்ஷயாங்க, ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லைங்க. அக்ஷயா நாளைக்கு கம்பெனி அக்ஷயா வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒன்பதாம் தேதி மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் ஆடுவாங்க. சரிங்களா? அது போக போன வாரம் ஆடப்பட்ட நம்பர் நானூற்றி எழுபத்தி எட்டு. சரிங்களா? அதையும் கொஞ்சம் கணக்கு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இது வேறு ஒன்றுமே இல்லை. அக்ஷயா பொறுத்த வரைக்கும் அளவுக்கு பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுவாங்க, அதில் மாற்றமே இல்லை. நீங்கள் தெளிவாக எடுத்துங்க. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்னங்க கொடுத்தாங்கன்னா அறுநூற்றி முப்பத்தி நாலு. சரிங்களா? அறுநூற்றி முப்பத்தி நாலு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. சரிங்களா? இதை வச்சுக்குவோம். அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்னங்க, நானூற்றி எழுபத்தெட்டு. நானூற்றி எழுபத்தி எட்டு. ஏன் இந்த நம்பர்லாம் கொடுக்குறீங்கன்னா சில காரணங்கள் இருக்குது. ஏன்னா அக்ஷயா பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் அப்படி ஆடிடுவாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா அக்ஷயாவில் வந்து நமக்கு போன வாரம் ரிசல்ட்டை பேஸ் பண்ணி பேஸ் பண்ணி ஆடுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி ஏதாவது ஆடுனாங்கன்னா கூட நமக்கு அதிகபட்சமான வின்னிங் நம்பராக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து அக்ஷயா அப்படி கொண்டு வந்து கொடுக்குறோம். அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். அதான் ஃபஸ்ட்டு பாருங்கள், போன மாதத்துலேயே வந்து நமக்கு இங்கேயே லிஸ்ட்டு கையிலேயே வச்சுக்கிறோம், நம்ம மாற்றிலாம் கொடுக்கலங்க. பாருங்கள், போன மாதம் அக்ஷயாவில் போன மாதத்தில் அக்ஷயாவில் வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுன்னு கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு ஆறுநூற்றி முப்பத்தி ஒன்பதுன்னு கொடுத்துட்டாங்க. மறுபடியும் ஒன்பது நம்பர் ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அது மாதிரி ஒவ்வொரு ட்ராவ்லையும் ஒவ்வொரு நம்பர் ஏதாவது ரிட்டர்ன் கொடுத்துட்டே இருவாங்க வருவாங்க. அந்த மாதிரி கொடுக்குறதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? நம்மளாம் அதெல்லாம் கணக்கு வச்சு தான் கொடுக்குறோம், சும்மா ரேண்டமாக கொடுக்குறதே கிடையாது. அதனால் நீங்கள் தைரியமாக எடுத்து ப்ளே பண்ணலாம். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் அலசி அரைஞ்சி, நீங்கள் அலசி ஆய வேண்டியது எல்லாத்தையும் நாமளே பண்ணிடுவோம். ஓல்டு ரிசல்ட் என்ன வந்துச்சு, போன மாதம் என்ன வந்துச்சு, எல்லாத்தையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் இங்கே கொண்டு வந்து கொடுக்குறோம். அதனால தான் ரெண்டு நம்பருக்காவது சான்ஸ் நமக்கு கிடைக்கிது. நம்ம இவ்வளோ விஷயங்களை பண்ணியே நமக்கு ரெண்டு நம்பர் தான் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏன் சொல்கிறேன்னா பெருமைக்காக அதை சொல்லலை, உண்மையாலுமே வந்து நம்ம நிறைய ரிஸ்க் எடுக்கிறோம். போன வாரம் என்ன பாருங்கள், எல்லாமே பக்கத்துலேயே வச்சுக்கிறோம். டக்கு டக்கு டக்குன்னு எங்கே எந்தெந்த எந்தெந்த மாதத்தில் எப்படி வந்துச்சு, எந்த எந்த மாதிரி ரிசல்ட் வந்துச்சு, எல்லாமே டக்கு டக்குன்னு உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக தான். சரிங்களா? கண்டிப்பாக நமக்கு நம்முடைய உழைப்புக்கு கண்டிப்பாக வின்னிங் கிடைக்கும், கவலைப்படாதீங்க. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ட்ரா நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறுநூற்றி எண்பத்தி ஒன்பது இல்லையா? ஆறுநூற்றி எண்பத்தி ஒன்பது சரிங்களா? ஏன் நம்ம அன்சோல்டு நம்பரை கூட கண்டிப்பாக கொண்டு வரணும்னா அது ரொம்ப முக்கியம். ஏன்னா வாலும் தெரியாமல் தலையும் தெரியாமல் ஒரு விஷயத்தை செய்யவே கூடாது. முழுசாக அதில் இறங்கணும். குதிச்சா ஃபுல்லாக இறங்கிடணும். இறங்கினா தான் நமக்கு என்ன மாதிரி ரிசல்ட் வருதுன்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறோம். ஏன்னா நம்ம இப்போ கெஸ்ஸிங்னு வந்துட்டோம், இதை தான் நம்ம வேலை ஆகி போச்சு. இதில் என்ன வாழை மட்டும் பாதியை மட்டும் பாதி அப்படிலாம் கிடையாது, ஃபுல்லாக இறங்கிடணும். ஃபஸ்ட்டு ரிசல்ட் என்ன, ஃபஸ்ட்டு ட்ரா நம்பர் என்ன, ட்ரையல் நம்பர் என்ன, எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சால் தான் உங்களுக்கு கண்டிப்பாக ரெண்டு நம்பர் கிடைக்கும். சும்மா ஒன்றுமே தெரியாமல் நான் வந்து சீட்டு போடுறேன்னு சொல்லிட்டு உள்ளே போகிற தப்பு. ஏன்னா அது வந்து என்ன சொல்கிறது, தாந்தோணித்தனமாக போனோம்னா அது வந்து நமக்கு ஒர்க் அவுட் ஆகாது. சரிங்களா? என்னன்னே தெரியாமலே உள்ளே உட்காந்து வீடிங் வின்னிங் போட்டுட்டு இருக்க முடியுமா? அதான் சொல்கிறேன். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன் அறுநூற்றி எண்பத்தி ஒன்பது அப்படிங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பராக இருக்குது. அதே மாதிரி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நாலு எட்டு நாலு இன்னைக்கு டபுள்ஸ் இந்த இன்னொன்று தெரியுங்களா? இதில் டபுள்ஸ் பாருங்கள். இப்போ ரெண்டு ட்ராவில் தான் நமக்கு டபுள்ஸ் வந்திருக்கு. போன ட்ராவில் வந்து பார்த்தீங்கன்னா கார்பனியா ப்ளஸில் இரநூத்தி தொண்ணூற்றொம்பது, இதில் வந்து நமக்கு என்ன வந்திருக்கு நானூற்றி எண்பத்தி நாலு. ரெண்டு ரெண்டு இந்த போன மாதம்லாம் நமக்கு இந்த பத்து டேட்டுக்குள்ளேயே உங்களுக்கு நிறைய டபுள்ஸ் வந்துருச்சு. எத்தனை டபுள்ஸ்னால் ரெண்டு மூணு நாலு அஞ்சு டபுள்ஸ் வந்துருச்சுங்க போன மாதமே வந்து. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதிக்குள்ளே எத்தனை, இப்போ எட்டாம் தேதிக்குள்ளே ஏழாம் தேதிக்குள்ளே எத்தனை டபுள்ஸ், நிறைய டபுள்ஸ் வந்திருக்கு பாருங்கள். இங்கே ஒரு டபுள்ஸா, அடுத்து இங்கே ஒரு டபுள்ஸ், இங்கே ஒரு டபுள்ஸு, இங்கே ஒரு டபுள்ஸ், நிறைய வந்துருச்சு போன மாதம். ஆனால் இந்த மாதம் அப்படி கிடையாது. இந்த மாதம் ரெண்டே ரெண்டு டபுள்ஸ் மட்டும்தான். போன மாதத்தை விட இந்த மாதம் ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்குது டபுள்ஸ். சரிங்களா? கணக்கு வச்சுருக்கீங்கன்னா பாருங்கள். அதே மாதிரி இதில் வந்து நமக்கு எட்நூற்றி அறுபத்தாறுன்னு ஒரு நம்பர் வந்துச்சு, அது ஒன்று. ரெண்டாவது வந்து அடுத்து நமக்கு என்ன இரநூத்தி தொண்ணூத்தொம்பது, அதே மாதிரி நானூற்றி எண்பத்தி நாலு இதுதான். ஆனால் இது வந்து போன மாதம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டு ட்ராவுக்குள்ளேயே ஒரு நாலு அஞ்சு உங்களுக்கு டபுள்ஸ் வந்துருச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு ஒன்பதாம் தேதி இல்லையா, ஒன்பதாம் தேதி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறதே தெளிவாக பார்த்துடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி முப்பத்தி நாலுங்கிறது ட்ரா நம்பர் ட்ரையல் நம்பராக இருக்குல்ல, அதையும் கொஞ்சம் மேட்ச் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ஏ போர்டுக்கு நம்ம என்னங்க கொடுக்கலாம் அப்படின்னா ஏ போர்டு ஆறாம் நம்பர் தான். என்னங்க திரும்ப நேற்றும் ஆறாம் நம்பர் தான் கொடுத்தீங்க, இன்றைக்கி ஆறாம் நம்பர் தான் கொடுக்குறீங்க, என்ன காரணம் இருக்குது? ஏன்னா ஆறாம் நம்பர் தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஒன்றுக்கு ஆறுன்னு வரல, வந்து பார்த்தேன் வந்து வருதுன்னு எதிர்பார்த்தோம் வரல, நம்ம கணக்கு அப்படி தான் காமிச்சிது. அதே மாதிரி ஒன்றுக்கு நாலு ரெண்டு நம்பர் ரெண்டு சைஸ், ஒரு ஆறுக்கு ஒன்றுக்கு ஆறுக்கு நாலு அப்படிங்கிற நம்பர் ஒன்று காமிச்சிது. அதே மாதிரி ஆறுக்கு ஒன்றுங்கிறது ஒன்று காமிச்சிது. சரிங்களா? அப்போ ஒன்றுக்கு ஆறுங்கிறது காமிச்சிது. நமக்கு ரெண்டு நம்பர் ரெண்டு சாய்ஸ் கொண்டு வந்தோம். அதில் வந்து ஒரு ரெண்டு சாய்ஸில் ஒரு சாய்ஸ் நமக்கு வந்துருச்சு, நாலுக்கு ஒன்றுக்கு நாலுன்னு. அடுத்து அடுத்தபடியாக இருக்கக்கூடிய நம்பர் என்னென்னா ஆறுக்கு ஒன்று. சரிங்களா? அப்போ நாலுக்கு ஒன்றுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஆறுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பர், ஏன்னா நீங்கள் அக்ஷயா பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் தான் பேசுவீங்க, வேறு எதுவுமே பேசாது. அதனால் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆறாம் நம்பர் வந்து இருபத்தஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஓகேங்களா? இருபத்தஞ்சு நாளாக ஏ போர்டில் இது வரைக்கும் ஏ போர்டில் பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர்லேயே அதிகபட்சமாக பெண்டிங் நம்பர்னு இருபத்தஞ்சு நாளாக ஏ போர்டில் பெண்டிங் இருக்குது. சி போர்டில் இருக்குது, பி போர்டில் இருக்குது, அது வேறு பிரச்சனை. ஆனால் ஏ போர்டில் இருக்கிறதுலே அதிகமான பெண்டிங் நம்பர்னால் உங்களுக்கு என்ன இருக்குது? ஆறாம் நம்பர் தான் இருக்குது. அது போக ப்ளஸ்ஸு மேலே பாருங்கள், நாலுக்கு ஆறு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறாங்க. அப்போ நாலுக்கு ஆறுன்னு கொடுக்குறாங்கன்னா கண்டிப்பாக மறுபடியும் நமக்கு நாலுக்கு ஆறுன்னு கொடுக்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதை நம்ம கோட்டை விட முடியாது. அதையும் நம்ம கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். கணக்கில் வருதுங்க. அது போக ப்ளஸ் நமக்கு ஏற்கனவே ஆறுக்கு நாலுங்கிறது கொடுத்துருக்காங்க. நம்ம கொடுத்துருந்து நம்ம கொடுக்காம இருந்தோம்னா நம்ம கோட்டை விட்டுருவோம். அதனால நம்ம ஆறுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா மெயினாக எடுங்க. அது போக எனக்கு நாலாம் நம்பர் வந்தப்போ காமிச்சது இந்த பெண்டிங்கே இல்லை. ஆனால் இருந்தாலும் காமிக்கிறப்ப எனக்கு என்ன வந்துச்சுன்னா ஜீரோ வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி காமிச்சது. சரிங்களா? யாருக்காச்சும் ஜீரோ வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு என்னமோ அப்படி காமிச்சது. ஜீரோ வந்து நாலுக்கு ஜீரோன்னு வந்து மேட்ச் ஆகிற மாதிரி தெரிஞ்சுது. யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்க. ஏன்னா ஏன் அப்படின்னா ஏற்கனவே நாலுக்கு ஜீரோங்கிற நம்பர் இருக்குது நமக்கு. மேலே பாருங்கள், மேலே என்ன கொடுத்துருக்காங்க, நாலுக்கு ஜீரோன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம எடுக்கணும் இல்லை இல்லை இல்லைன்னா சொல்ல முடியாது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நாலு ஜீரோ ஒன்றுன்னு வந்திருக்கு. இப்போ நாலு ஒன்றுன்னு வந்துருச்சு. ஜீரோ கூட எடுத்து கீழே வைக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. அது மாதிரி வருதான்னு கூட பாருங்கள், வந்தால் எடுத்துங்க. அதே மாதிரி பி போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் வந்து எனக்கு ஒரு சில நம்பர் அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அஞ்சாம் நம்பர் இது உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு பேசிக்காக அஞ்சாம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும் வரணும்னு காமிக்குது. உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு தெரியல, நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் இது மேட்ச் மேக்ஸிமம் வந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு அஞ்சாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. என்ன காரணம்னா எட்டுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கு. அது மாதிரி வரக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? எட்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பருங்கிறது பெனிஃபிட்டாக வரக்கூடிய நம்பராக தெரியுது, அதனால் கொடுக்குறோம். சரிங்களா? எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் காமிக்குது. ஏன்னா அஞ்சாம் நம்பரும் வர வர பெண்டிங் நம்பர் கிட்டத்தட்ட ஏ போர்டில் ஒரு பத்து நாளாக பெண்டிங் இருக்குது. இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பி போர்டில் வந்து ஒரு ஒன்பது நாளாக பெண்டிங் ஆகிடுச்சு. சரிங்களா? அப்போ ஆல்மோஸ்ட் அதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் தான் எனக்கு தோணுது. நாலாம் நம்பருக்கு பெண்டிங் இல்லாத நம்பர் வரும்போது அஞ்சாம் நம்பர் ஓரளவுக்கு பெண்டிங்காக தானே இருக்குது, வரலாம் இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி எட்டுக்கு நூறு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் பேசி ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா ரெண்டாம் நம்பர் வந்து எட்டுக்கு ரெண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ரெண்டாம் நம்பர் வந்து ரொம்ப பெண்டிங் நம்பர், கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு நாளாக பெண்டிங், இருபத்தி ரெண்டு நாளாக பெண்டிங். ஆமாம், இருபத்தி நாலு நாளாக பெண்டிங். எல்லா போர்டுலையுமே வந்துச்சு, மாறி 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 வந்துச்சு. C board A board C board A போர்டுன்னு. ஆனால் பி போர்டில் மட்டும் வரவே இல்லை, அங்கேயே தான் நிற்கிது. அது அப்போலேருந்து அங்கேயே தான் நிற்கிது, போன மாதத்துலேருந்து அங்கேயே தான் நிற்கிது, நகரவே இல்லை, அங்கேயே தான் நிற்கிது. அதே மாதிரி இன்னொருத்தர் இருக்கார், அவரும் போன மாதத்துலேருந்து நிற்கிறார். மூணாம் நம்பர் சி போர்டில் பி ஆமாம் சி போர்டில் மூணாம் நம்பர் போன மாதத்துலேருந்து நிற்கிது. அதே மாதிரியே உங்களுக்கு ஒன்றாம் நம்பரும் போன மாதத்துலேருந்து நிற்கிது, அதுக்கு முந்தின மாதத்துலேருந்து நிற்கும் போது இருக்குது. அது முப்பத்தி மூணு நாளாக ஒன்றாம் நம்பர் சி போர்டில் நிற்கிது. சரிங்களா? அதனால் சொல்கிறேன் பழைய நம்பர் அதெல்லாம். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டு சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி என்ன வருது அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. திரும்ப எனக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி திரும்ப திரும்ப காமிக்கக்கூடிய நம்பரில் எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. மேபி உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் கொஞ்சம் அதிகபட்சமாக வாய்ப்பாக தான் இருக்கணும் அப்படின்னு தான் காமிக்குது. பட் உங்கள் கணக்கு எப்படி வருதுன்னு மெயினாக பார்த்துங்க. இப்போ நம்ம கொடுத்த கணக்காக வைக்க வேணாம். எட்டாம் நம்பர் வந்து நமக்கு சி போர்டில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. திரும்ப எட்டாம் நம்பருக்கான சோர்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. சரிங்களா? பாருங்க உங்கள் கணக்கில் வருது அப்படிங்க. எட்டாம் நம்பர் பெண்டிங் நம்பராங்க அப்படின்னா இல்லை.
எட்டாம் நம்பர் வந்து அந்தளவுக்கு பெண்டிங் நம்பர் இல்லை. பி போர்டில் மட்டும்தான் நமக்கு இருந்துச்சு, பத்து நாள் அது வந்துருச்சு. அது போக சி போர்டில் ஒரு அன்றைக்கி கூட அஞ்சு நாள், சி ஏ போர்டில் ஒரு அஞ்சு நாள் இருக்கும், அவ்வளோதான். சி போர்டில் ஒரு ஆறு நாள், சி போர்டில் ஏ போர்டில் ஒரு ஆறு நாளாக தான் ஆச்சு. அதுக்கு மேலே பெண்டிங் நம்பர் இல்லை. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும், சாரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் இன்னொரு நம்பர்னு ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பர் பெண்டிங் நம்பரா இல்லையா அப்படின்னு கேட்டால், ஆமாம் ஏழாம் நம்பர் பெண்டிங் நம்பர் எட்டு நாளாக தான் பெண்டிங் நம்பராக இருக்கான், வந்துருச்சு. எட்டு நாள் கூட இல்லை, நமக்கு ஏற்கனவே வந்துருச்சு. ஏழுக்கு நாலுன்னு வந்துருச்சு பாருங்கள், நாலுக்கு ஏழு வந்துருச்சு. பெண்டிங் நம்பரில் திரும்ப காமிக்கக்கூடிய நம்பரில் ஏழாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. பாருங்கள் உங்களுக்கு வந்து கணக்கில் வருதான். ஏன்னா உங்களுக்கு ட்ரையல் நம்பர்லேயும் கொஞ்சம் மேட்ச் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். நாலு ஏழு எட்டுன்னு வந்திருக்கு, அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏழாம் நம்பர் வருதுன்னு பாருங்கள். ஆனால் அதே மாதிரி நாலாம் நம்பர் இருக்கா ஸ்ட்ராங்னா பாருங்கள். நாலாம் நம்பர் எனக்கு வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்க, இதில் ஆல் போர்டு என்ன தான் கொடுக்க போகிறீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஆறாம் நம்பர் எட்டாம் நம்பர் நாலாம் நம்பர் திரும்ப அதே தான், திரும்ப அதே தான் கொடுக்குறாங்க. மாற்றியெல்லாம் ஒன்றும் கொடுக்கல. திரும்ப எனக்கு அதே தான் மேட்ச் ஆகுது. அதில் வந்து ஒன்று இன்னொன்று அஞ்சாம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. வேறு எந்த நம்பர் வரக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கு எந்த மாதிரி ஸ்ட்ராங்காக வருதுன்னு பாருங்கள். எனக்கு அதுதான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இதுக்குள்ளே தான் அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் தெரியுது. கிட்டத்தட்ட பதினஞ்சு பதிமூணு நிமிஷத்துக்கு மேலே போயிடுச்சு. ஓகே சரிங்களா? கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம்.